ஹலோ வீவர்ஸ், Siragadikka Aasai new promo. எங்க எங்கெங்க போயிருந்தீங்கன்றாங்க. நான் எவ்வளோ நேரமாக உங்களை தேடிட்டு இருக்கேன், உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், உங்களுக்கு ஃபோன் பண்ணல, எல்லாமே பண்ணி பார்த்து எதுவுமே ஆகலை, எங்கெங்க போயிருந்தீங்கன்றாங்க. நான் எங்கேயோ போயிருந்தேன், உனக்கு என்ன மீனான்றாங்க. என்னங்க இப்படி பேசுகிறீங்க, எப்போ நீங்கள் இது மாதிரி பேச மாட்டீங்க, நான் இப்போ இது மாதிரி பேசுறேன்னா காரணம் நீ தான்றாங்க. ஆனால் இப்போதான் மீனா எனக்கு எல்லாமே புரியுதுன்றாங்க. யார் எப்படின்ட்டு புரிஞ்சுக்கணும், ஆனால் புரிஞ்சுக்காத நான் ஒரு முட்டாள் தெரியுமா, எல்லாரையும் நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்கேன்றாங்க. எங்க புரியல, என்ன பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. புரியுது மீனா, உனக்கு எதுவுமே புரியாதுன்றாங்க. புரியுதோ இல்லை புரியாத நடிக்கிறையோ தெரியலன்றாங்க. ஆனால் இப்போதான் யார் யார் எப்படி என்னன்னு எனக்கு எல்லாமே புரியுதுன்றாங்க. எந்த அளவுக்கு இருக்க நீ கூட இல்லை சாமி, உன்ன மாதிரி ஒருத்தி நான் பார்க்கவே இல்லைன்றாங்க. போதும் நிப்பாட்டுறீங்களா, அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுங்க. பண விஷயத்துல என்னை இறக்கி உன்னை ஏற்றி பேசினேன் இல்லைன்றாங்க. எப்படி நீ அதிகமாக சம்பாதிக்கிறேன், நான் கம்மியாக சம்பாதிக்கிறேன், எப்படி எல்லாம் சொன்ன, அப்போ எனக்கு எப்படி இருந்ததுன்றாங்க. ஐயோ சாமி, ஏதோ தெரியாத நான் சொல்லிட்டேங்க, சரி என்னை மன்னிச்சிருங்கன்றாங்க. மன்னிப்பு மன்னிச்சிருன்ட்டு ஒரு வார்த்தையில சொல்கிறேன், ஆனால் உன் மனசு காயப்படக்கூடாதுன்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு நான் எப்படியெல்லாம் பேசுகிறேன், எவ்வளோ உதவி செய்கிறேன் மீனா, ஆனால் நீ என்னை கொஞ்சம் கூட யோசிக்கிற இப்படி அசிங்கப்படுத்திட்டு இல்லை, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்ததுன்ட்டு முத்து வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.